நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறாம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதா விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களேயானால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்த படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி. அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார். ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ புதனுடைய வீடு. அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு. கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. காரணம், அந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள், அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் சிறப்பான மாதம். ரிஷபராசிக்கு என்ன பிரச்சனை? பணப்பிரச்சனை தான் சாமி. நீங்கள் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்களே ஃபண்டு ஃப்ளோ இல்லை அப்படின்னு. அதுதான் உண்மை. வருமானம் இல்லை, சுத்தமாக வருமானம் போச்சுங்க சாமி. ஒரு ஒரு ஐம்பது சதவிகித ரிஷபராசி என்பர்கள். அப்போ ரிஷபராசி நேயர்களே, சிறு தொழில் குறு தொழில் செய்பவர்களாக நீங்கள் இருப்பீர்களேயானால் அந்த சிறு தொழில்கள் சிறப்படையும். சார், உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருந்தார் சார், அதனால தான் உங்களுக்கு வருமான பிரச்சனைகள் இருந்தது, அதனால தான் உங்களுக்கு வேலை போச்சு. அப்படியா சாமி, எனக்கு அதனால தான் வேலை போச்சுங்களா? அப்படிங்களா சாமி, அதனால தான் எனக்கு அந்த பணங்காசு அப்போ எனக்கு கிடைக்கலையா? அதுதான் தட்டி போச்சுங்களா? அதுதான் தள்ளி போச்சுங்களா? அதுதான் விலகி போச்சுங்களா? ஆமாம் சாமி. அப்போது ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய வாய்ப்புகள் வந்து சேரும். அது பணமாக இருக்கலாம், படமாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். அப்போ எதுலாம் உங்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் தள்ளி போனதோ, எந்த முயற்சிகள் எல்லாம் தடைப்பட்டதோ, அந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. கல்வித்துறை சிறப்பானதாக இருக்கும், பாடசாலைகளாக இருக்கலாம். அதே போல் அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் ரிஷபராசி நேயர்களே, அதெல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்க முடியும். அப்போ அதுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து ஜெயிச்சு வெளியே வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. ஒரு சட்ட சிக்கலாக இருக்கலாம், இல்லை போலீஸ் கம்ப்ளைண்டாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பலவிதமான பிரச்சனைகள் இருந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம். கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே. அதே போலத்தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, நீங்கள் நீங்களே ஜோதிடராக இருக்கலாம். அப்போ நீங்கள் ஜோதிடராக இருந்தாலும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உடையவராக இருந்தாலும் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய சிறு சிறு கஷ்டங்கள் அல்லது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள் இருக்குமே ஆனால் அந்த மனக்கவலைகள் எல்லாமும் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அதே போல குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த்தை பொறுத்தவரையில் அதிக கவனம் தேவை. உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அது எந்த மாதிரியான டிசீஸ் வேணா வேண்டுமானாலும் இருக்கலாம். எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டோம், கடைசியில் ஒன்றும் முடியல, டாக்டர் கேட்டால் எல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறாங்க, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது சாமி. அந்த மாதிரியெல்லாம் உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஆரோக்கியம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த மன பயம், மரண பயங்கள் விலகும். அப்போ ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. இதெல்லாம் சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் இல்லை, சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். அது அரசியல் துறை குடும்பமாக இருந்தாலும் சினிமா துறை குடும்பமாக இருந்தாலும் அந்த மனக்கசப்புகள் விலகும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷபராசி நேயர்களே. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனதருமை ரிஷபராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே. பணங்காசுகள் கொடுத்து வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமேயானால் அது எல்லாமே கூட வந்து சேரக்கூடிய மாதமாக அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. திருமண யோகங்கள் கைகூடும்.
முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும், காதல் திருமணங்கள் கைகூடும். கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அப்போ நிறைய சப்ஜெக்ட் நாம் பேசிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.